ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு பறவையை காமிக்கிறேன்ல. இந்த பறவை பேர் தெரியல, கொஞ்சம் பிளாக்காக இருக்கும் தலை இதில். இந்த குருவி எதுக்காண்டி எடுக்கிறேன்னா, இவங்க ஒரு ஸ்பெஷலாக ஒரு பழம் சாப்பிட்றாங்க, அதுக்காண்டியே ஒரு செடியும் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நான் சாப்பிடும் போது பார்த்துருக்கேன், அதை எடுக்க முடியல. இப்போ தான் வந்து உட்காந்துருக்காங்க. பிஸ்கட்டு சாப்பிடுவாங்க, சாதம் சாப்பிடுவாங்க. அதை விட மெயினாக ஒரு பழம் சாப்பிட்றாங்க அப்படின்னா இந்த பழம் தான். மணத்தக்காளி கீரை இருக்குல்ல, இப்போ எல்லாமே காய்ச்சி நல்லா பழுத்து கீழே இதாயிட்டாங்க. இப்போ நல்லா செழுத்து வளர்ந்து பூ வச்சுருக்காங்க பாருங்கள். குட்டி குட்டி காயெல்லாம் வந்திருக்கு. இந்த பழத்தை இந்த பறவை அவ்வளோ அழகாக வந்து உட்காந்து கொத்தி சாப்பிடும். ஒரு கூட்டமே வரும். ஆள் இருக்கனால அவங்க வர மாட்டேங்கிறாங்க. நான் ஒரு நாள் பார்த்தேன் இந்த பழத்தை சாப்பிட்றது. அதுக்காண்டி இந்த அந்த மணத்தக்காளி கீரையை நான் வளர்த்துக்கிட்டு வரேன், பறவைகள் சாப்பிட்றதுக்காண்டி. ஒரு செடி தான் வச்சுருக்கேன் இந்த இதில். இது நான் வந்து அதுவாக வந்தது, அந்த மண்ணிலேருந்து வந்தது தான். நான் விதை எதுவும் போடாமல் அதுவாக வந்தது தான். ஆனால் ஒரு ஒரு குட்டி மரம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி அவ்வளோ அழகாக வளர்ந்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக மணத்தக்காளி. பூ பூத்துட்டாங்க. பூ பூத்து காய் வந்து இந்த குட்டி குட்டி பழம் வருதுல்ல, எவ்வளோ அழகாக அந்த பறவைகள்லாம் உட்காந்து சாப்பிட்றாங்க தெரியுமா? நம்மளுக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க வயிற்று புண்ணுக்கு இந்த கீரை எல்லாமே சாப்பிட்றது. இந்த கீரை நான் பார்த்துருக்கேன் கடையிலெல்லாம். இப்போ நான் வளர்க்கும் போது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்துலேயும் ஒரு அதிசயமாகவும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு பழம் இருக்குல்ல, இந்த பழத்தை சாப்பிட்றதுக்கு அந்த பறவைகள் வருவாங்க. நாலஞ்சு பேர் வந்து இந்த இதில் உட்காந்து அழகாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இது காய்ச்சி முடிச்சுட்டு அடுத்த ஒரு ரவுண்டுக்கு பூ பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு தடிமனான ஒரு குட்டி மரம் மாதிரியே இருக்காங்க. இங்கேருந்து பார்த்தாலும் தெரியுது என்னுடைய மாடி தோட்டம். அது மேலே தான் உட்காந்துருக்காங்க பாருங்கள். அந்த பறவை வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. எப்பயுமே நிறைய ஜோடியாக தான் வருவாங்க. ஒருத்தவங்க எங்கிட்ட இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், சாப்பிட்டுட்டு வா அப்படிங்கிற மாதிரி. இறங்கிட்டாங்க, கீழே இறங்கி பிஸ்கட்டுக்காண்டி பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆல்ரெடி நின்று பார்த்துக்கிட்டு இருக்கனால வேகமாக பறந்துருச்சு. இது மணத்தக்காளி கீரை நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம், கடையில் வாங்குறத பார்ப்போம். இப்போ நம்ம வீட்டில் மாடி தோட்டத்தில் வளர்க்கும் போது ஒரு மரம் மாதிரி இருந்து அது பூ பூத்து காய் காய்ச்சிக்கிட்டு இருக்கிறத இப்போ இதை பார்க்குறேன் நான். ரோட்டோரம்லாம் அதுவாக சும்மா கிடக்கும் இந்த கீரையெல்லாம். நான் இந்த பறவைகளுக்காண்டி அந்த கீரையை வளர்த்துக்கிட்டு வரேன். அவங்க சாப்பிட்ற அழகு அப்படி கொத்தி டபக்குன்னு அப்படியே முழுங்கிடுவாங்க. பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால் இந்த கீரையை தனியாகவே எடுத்து வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அது தனியாக ஒரு செடியோட உரசாமல் வளர்றனால நல்லா படர்ந்து வளர்ந்துக்கிட்டு வர்றாங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ போடுறோம். நாளைக்கு வேறு ஏதாவது கே செடியை பற்றி போடுறேன்.